ப்ளூ ஹில்ஸ் தயாரிப்பில் பிருத்விராஜ் மற்றும் சாந்தினி நடிப்பில் காதல் முன்னேற்ற கழகம் மே பத்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவ்வர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். சிவகார்த்திகேயன் சார் படம் அப்படின்னாலே இந்த குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. இந்த செலிப்ரேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன அப்டேட் கொடுக்க போறோம்னா, இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பேர் வந்து ஆட் ஆயிருக்காங்க. இந்த படத்தை வந்து வாங்கியிருக்கிற சன் பிக்சர் அவங்களே வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட் என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதில் வந்து யாருன்னா டி இமான் வந்து எல்லாருமே மியூசிக் போட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது தொடர்ந்து யார் அப்படின்னா ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. ஒன்று ஐஸ்வர்யா rajesh இருக்காங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அனு இமானுவேல். அனு இமானுவேல் தான் வந்து முக்கியமான லீட் ரோல் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா rajesh வந்து இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. ஓகேவா? அது தொடர்ந்து யோகி பாபு அண்ட் சூரி வந்து காமெடியில் கலக்கிறதுக்காக இந்த படத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் புதுசாக யார் யார் ஆட் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நட்ராஜ் இருக்கார் இல்லையா, கேமராமேன் நட்டி. ஸோ அவர் வந்து ஆட் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆர்கே சுரேஷ் அவரும் வந்து இந்த கேஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் யார் யார் அப்படின்னா நம்ம பாரதி ராஜா சாரும் சமுத்திரக்கனி இவங்க ரெண்டு பேருமே ஆட் ஆயிருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிராஜ் டிரெக்டர் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே அவர் படங்கள் எப்பயுமே ஒரு கூட்டமாக ஒரு அழகாக ஃபேமிலியோட சூப்பராக இருக்கும். போன படம் கடைக்குட்டி சிங்கம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி எல்லாருமே நிறைய எக்கச்சக்கமாக இருப்பாங்க. ஸோ நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் உள்ளே இருப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த படத்துலையும் நிறைய பேர் வந்து உள்ளே இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு கடைக்குட்டி சிங்கம் மாதிரியே இருக்க போதா இல்லை வந்து சிவகார்த்திகேயன் சார் படம் மாதிரி இருக்க போதா அப்படின்றத படம் வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அதற்கு வெயிட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் நாங்களும் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டே இருக்கோம். தொடர்ந்து இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா நம்ம Simbu சார். ஆமாம், Simbu என்ன ரொம்ப நாள் ஆளே காணும்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே தேடிட்டே இருப்பீங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உடல் எடை கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால என்ன மாதிரி கொஞ்சம் ஸ்லிம்மாக வரதுக்கு என்ன பண்ணாருன்னா லண்டன் போயிட்டாப்புல. லண்டன் போயிட்டு அங்கே கொஞ்சம் அந்த ஜிம்மெலாம் போயிட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் தம்பியோட மேரேஜுக்கு வந்தார். அப்படியே பாதியாக வந்தாப்புல வந்து மீச தாட்டிலாம் எடுத்துட்டு இன்னும் ஸ்லிம்மாக டக்குன்னு பார்க்கும்போது விண்ணை தாண்டி வருவாயா Simbu மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்தாரு. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இண்டஸ்ட்ரி அலறு தான். ஏன் அப்படின்னா ஊரில் போய் எடையை குறைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. சரி, என்னதான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ அடுத்தடுத்து லைனாக படம் வச்சிருக்காரு இல்லையா, அந்த படத்துக்குலாம் என்ன பண்ணிட்டாருன்னா சம்பளத்தை ஏற்றிட்டாப்லையா. எவ்வளோ ஏற்றிருக்காரு அப்படின்லாம் தெரியல. பட் ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து கௌதம் கார்த்தியும் அவரும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படம் வருது. அது மட்டும் இல்லாமல் Venkat Prabhu கூட வந்து Maanadu ன்னு சொல்லி அந்த ஒரு படமும் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கிற படம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த படம் வந்து ஸ்டூடியோ கிரீன் அவங்க தான் வந்து வெளியிடுறாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ ஆறு கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு சின்ன ஷேரும் கேட்டிருக்காராம். ஸோ என்னையா இது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து ரஜினிஜி இந்த மாதிரி தான் வந்து டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன இந்த வாட்டி வந்து Simbu சார் இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து வருத்தம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் வந்து Simbu சார் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அண்ட் வந்து எல்லாமே ரசிச்சிட்டே தான் இருக்காங்க. பெண்கள் ரசிகர்கள்லேருந்து எல்லாருமே அதிகமாகிட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எடை உடல் எடையை வந்து குறைச்சிருக்காதனால இன்னுமே எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் பணம் கொடுங்க, கண்டிப்பாக வந்து அந்த பணத்தை வந்து டபுள் மடங்காக கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸும் Simbu ஃபேன்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.